என் இனிய தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நம்ம வந்து இன்னைக்கு ஒரு கஸ்டமர் வீட்டுக்கு போயிருந்தோம். அந்த கஸ்டமர் வீட்டில் வந்து சங்குப்பூ இருந்தது. இந்த சங்குப்பூவோட ஸ்பெஷல் என்னன்னா, லேடிஸோட வயிறு பிரச்சனை சம்மந்தப்பட்டதெல்லாம் இதுக்கு சரியாயிடுமா. அது மட்டும் இல்லாமல் ஜென்ஸாக இருந்தாலும் சரி, லேடிஸாக இருந்தாலும் சரி, ஃபேஸோட பிரைட்னஸ் அதுக்கப்புறம் ஷைனிங்னஸ் கொடுக்குமா. அதுக்காக தான் அந்த ஃபேஸோட பிரைட்னஸும் ஷைனிங்னஸுக்கும் தான் நான் இதை எடுத்துன்னு வந்தேன். இன்னைக்கு டீ வச்சு நம்ம இன்னைக்கு குடிச்சு பார்க்குறோம். தண்ணி வச்சு நல்லா கொதி வந்துச்சு. இப்போ நம்ம சங்குப்பூ வாஷ் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ நம்ம இதில் வந்து சேர்க்க போகிறோம். இந்த பாருங்க, வாஷ் பண்ணி வச்சதுலேயே கலர் எவ்வளோ வருது பாருங்க, ப்ளூ கலர். இப்போ நம்ம சேர்க்குறோம் இதோட. அங்கே பாருங்க, கலர் எப்படி மாறுது, சூப்பராக இருக்கு. ஏய், சூப்பராக வந்துச்சுப்பா, நல்ல கலர்ப்பா. My favourite colour blue. சூப்பராக வந்துச்சு. ஏங்க சரியான ஸ்மெல்லுங்க, சூப்பராக இருக்குது ஸ்மெல்லு. இந்த பாருங்க, ஃபுல் ப்ளூ, சூப்பராக இருக்குது கலரு. இப்போ நம்ம இதோட வந்து தேன் கலந்து சாப்பிட போகிறோம். இது தேன் மட்டும் இல்லை, புதினா, லெமனு, இஞ்சி, அப்புறம் மிளகு, ஜீரகம், இந்த மாதிரி எந்த வகையில் வேணாலும் செஞ்சு சாப்பிடலாம். இப்போ நம்ம வந்து தேன் கலந்து சாப்பிட போகிறோம். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வாசனை சூப்பராக இருக்குன்னா அந்த பூவே வெளுத்து போச்சு, வெள்ளையாயிடுச்சு. டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். தேன் கலந்தாச்சு, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா இருக்குப்பா, சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இதை குடித்து மூஞ்சோட பிரைட்னஸ் இன்னும் அதிகமாச்சுன்னா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். ஆனால் லேடிஸ் வந்து காலையில் குடிக்கிற மாதிரி இருந்தால் வெறும் வயிற்றுல குடிக்கணுமா, அது மட்டும் சொல்லிடுறேன். பதிவுக்காக இதை சொல்கிறேன் நான். மற்றபடி நார்மலாக குடிக்கிறது குடிக்கலாம். அந்த வயிற்று வலி பிரச்சனை அந்த மாதிரி எதனா இருந்தால் காலையில் மட்டும்தான் குடிக்கணுமா, பார்த்துங்க. சூப்பராக இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில். நம்ம சேனல் ஏதாவது ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.